காளைகள் முற்றிலும் அனுமதிக்கப்படப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் விழாவிற்காக பல்வேறு கட்ட நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறது.
எடுத்துருங்க, எடுத்துருங்க, எடுத்துருங்க.
இறுதிக்கட்ட மருத்துவ பரிசோதனை தற்போது
சார் எழுத்துக்கூடியா? அப்புறம் நீங்க மாடை ரிஜெக்ட் பண்ணிடுவோமா?
கொடுங்க, கொடுங்க.
லேசாயா?
நீங்க
சும்மா வைங்க, லேசா வைங்க. அவ்வளவுதான், ஒரு ஃபார்மாலிட்டி தாயா.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். இந்த சைடு லைட்டா சாச்சு.
இந்த சரி.
சும்மா வைங்க, அவ்வளோ தேய்க்காதீங்க.
சரியாக உள்ளதா, இதனுடைய உயரங்கள் நிர்ணயிக்கப்பட்ட அளவுகள் உள்ளதா, அதே போல நம்மிடம் இந்த வேறு என்னென்ன சோதனைகள் எந்த வகையில் செயல்படு.
தொழிலதிபர் கேஜி பாண்டி அவர்களுக்கும் சைக்கிள் ஒன்று, சிதம்பரம் அண்டான் ஒன்று, கரூர் பாப்பிசாமி ஒன்று, அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கும் டிஃபன் பாக்ஸ் ஒன்று, வேட்டி ஒன்று. வருகின்ற மாலைக்கு காலைக்கு கேஜி பாண்டி வழங்கும் சைக்கிள் ஒன்று, பாலானவர் அண்டா ஒன்று.
எம் ராமராஜ் அவர்கள் காலை அவுத்துவிடப்படுகிறது.
தம்பி சைக்கிள் சொல்லிக்கிறேன், சைக்கிள்.
வருகின்ற காலைக்கு கேஜிபடி வழங்கும் சைக்கிள் ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று, அமைச்சர் மூர்த்தி வழங்கும் டிஃபன் பாக்ஸ் கிஃப்ட் ஒன்று. புடிச்சுக்க, சரியான தம்பிக்கு தம்பி சூப்பர்ரா. ஆக தம்பி வெற்றி வாழ்த்துக்க.
பாலமேடு கிழக்கு தெரு கார்த்திகேயன் நினைவாக பாலமேடு அரவிந்தராஜ் சிவ பிரதர்ஸ் நினைவாக இந்த கோயில் காலை அவுத்துவிடப்படுகிறது.
சைக்கிள் வாங்கிக்க. வருகின்ற காலைக்கு பிஎஸ்பி அண்டா ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று, தெரு பாபு ஒன்று, விளையாட்டு சைக்கிள்.
பாலமேடு முன்னாள் கிராம கமிட்டி செயலாளர் கார்த்திகேயன் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
என்ன ஓ மாடு.
சொல்லுங்க மாடுபிடி வீரர்களை பிளட்ஜ் எடுக்கிறதுக்காக.
சார் பிளட்ஜ் வர சொல்லுங்க. அவர் விட மாட்டேன் சார் அவரு. சார் அந்த மாடுபிடி வீரர் உள்ள அனுப்புங்க. உறுதிமொழி எடுக்கணும். உறுதிமொழி எடுக்கிறதுக்கு வர சொல்லுங்க கொஞ்சம். இப்படி பாருங்க, வீரர்களை வாங்க கொஞ்சம். எப்படி நின்று பாருங்க.
நீங்க போட்டோ எடுக்கணும், கொஞ்சம் ஓரம் வாங்க.
வீரர்களை தான் எடுக்கணும், உறுதிமொழி எடுக்கணும்.
கொஞ்சம் விலை
வாங்க கொஞ்சம் முன்னால.
ஒரு ரெண்டு பேர் போங்க. ரெண்டு பேர் மட்டும்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஜல்லிக்கட்டு உறுதிமொழி. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் பாலமேடு கிராமத்தில் 15/1/2025 அன்று தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊறும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகள் விளையாடுவோம் என்று உறுதிமொழிகிறோம்.
விலைக்கு வேணாம், லைட் வேணாம்.
இப்பொழுது பாலமேடு கிராம பொது மகளிர் மடத்து கமிட்டிக்கு தனித்து புராண சாத்தியப்பட்ட காளைகள் அவசரப்படுகிறது. சாத்தியப்பட்ட ஊர் மரியாதைக்குரிய காளைகள் அவசரப்படுகிறது. இப்பொழுது
கொடியசைத்து இந்த ஜல்லிக்கட்டினை தொடங்கி
இப்பொழுது பாலமேடு கிராம பொது மகளிர் மடத்து கமிட்டிக்கு சாத்தியப்பட்ட சென்னை நிவாரண நைட்ரஸ் வழங்கும் சூட்கேஸ் ஒன்று, டிஎம் பாலம் அண்டா ஒன்று, டெய்லி பார்ட்டி வழங்கும் அண்டா ஒன்று, பாலம் டிஎம் டெக்டைல் வழங்கப்பட்ட மகளிர் சுவாமி கோயில் கால அவுட் வருகிறார். அவுட். இப்பொழுது பாலமேடு கிராம பொது மகளிர் மடத்து பாத்தியப்பட்ட கோயில் அவுட் அவுட். சைக்கிள் ஒன்று, அமைச்சர் மூர்த்தி தங்க நாணயம் ஒன்று, ஒரு கிஃப்ட் பேக் அமைச்சர் மூர்த்தியார் வழங்கு கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, சர்ப்ரைஸ் ரெண்டு.
போங்க, யாரும் கீழே இறங்க வேண்டாம்.
சூப்பர் டிஆர் சிறப்பான மாடு வெற்றி. வாங்கிக்கிறேன் அண்ணாச்சி, வாங்கிக்கிறேன். சைக்கிள் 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 எடுத்து கொடு. சைக்கிள் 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 அவுத்து கொடு. விஜய் என்ன பண்ணிக்கிட்டு தம்பி?
அரியலூர் மாவட்டம் ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் கோக்குடி AVM
வருகின்ற காலைக்கு DAP கேட்க சிறுவர் ஒன்று,
லூர்து அவர்களின் காலை மாறும் அவுந்துடப்படுகிறது.
அக்னி டிவி கிஃப்ட் பேக் ஒன்று, அமைச்சர் மூர்த்தியார் வழங்கு டிஃபன் பாக்ஸ் ஒன்று. ஆகா ஒரே புடி, ஒரே புடி. ஆகா சூப்பரா பாலா, அழகு சிறப்புடா, சூப்பரான புடி, சிறப்பான மாடு, அழகு சூப்பர். விட்டு மாடு மாடு புடி மாடு விட்டு விட்டு தம்பி மாடு புடி மாடு விட்டா. ஏய் ஏன் கத்துற? அவுட் பண்ண கட்டக்கூடாது. வாங்கிக்க சைக்கிள் சைக்கிள் தூக்குறாங்க உங்களுக்கு. ஏ பர்சனல் தம்பி தம்பி டேய் இங்க வாடா.
அடுத்த மாடு கேப்டன் நினைவாக வெற்றியல் தவளை மாடு.
வருகின்ற காலைக்கு மாடு வெற்றி மாடு. வருது. ஒதுங்கிக்க ஒதுங்கிக்க.
உலகமேடு முத்துசாமி கோயில் காலை அவுத்து விடப்படுகிறது.
சூப்பர். அடுத்த மாடு வாங்கிக்க வாங்கிக்க. வருகின்ற காலைக்கு தங்க காசு கொடுக்க மாடு. தங்க காசு ஒன்று, சர்ப்ரைஸ் தேர் ஒன்று, விளையாண்டா தங்க நாணயம். அமைச்சர் மூர்த்தம் தங்க நாணயம் ஒன்று, தேர் ஒன்று.
மாட்டுக்கார கொஞ்சம் பின்னால போங்க தம்பிகளா.
மாடு ரிட்டர்ன் வருது.
மாடு மூணு மாடு பின்னால வந்து மூணு மாடு. மூணு மாடு வந்து போய் மூணு மாடு வந்து
மாடு இணைங்க. ஆக சூப்பரா தம்பி, சிறப்பான குரு, சிறப்பான மாடு. விட்டா குத்து விட்டாத.
திமுக
மாடு
சூப்பர். ஆகா சிறப்பு. மாடு முடி மாடு விட்டுறா, மாடு புடி மாடு விட்டு நம்பர் 5.
தட்டைப்பட்டு மாடு அவுத்தோடப்படுகிறது. ஐயூர் கருணமலை சுவாமி கோயில் மாடு அவுத்தோடப்படுகிறது.
டிஃபன் பாக்ஸ் வேட்டி போட்டு விடுங்க.
வருகின்ற காலைக்கு
எல்லா மாட்டுக்கும் போட்டு விடுங்க. மாட்டுக்காரங்களுக்குலாம்
கொஞ்சம் பொதுமக்கள் யாரும் உள்ள நிற்க வேண்டாம்.
வருகின்ற காலைக்கு வருகின்ற காலைக்கு தமிழ்நாடு சிதம்பரம் அண்டா ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று, விளையாண்ட சைக்கிள் சுத்துனா சைக்கிள் சுத்தம் இல்லை. வாங்கி பர்சன்ட் போய் மாடு வெற்றி மாட்டு வாழ்த்துக்கள்.
கோயில் மாடு அவுத்துடப்படுகிறது.
வருகின்ற காலைக்கு பிஏபி மேயர்கள் அண்டா ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று, எஸ்சிசி சுத்துபேர் ஒன்று, அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் பாக்ஸ் ஒன்று, விளையாண்டா சைக்கிள், விளையாண்டா சைக்கிள், கரூர் பாத்துகளுக்கு தானி ஒன்று. ஆகா சூப்பரா தம்பி. மாடு குடிமாடு இல்ல, வாழ்த்துக்கள்.
மாட்டுக்காரர் உள்ள வரும்போது அந்த டிஃபன் பாக்ஸ் வேட்டி போட்டு விடுங்க. எடுத்து கொடுக்காதீங்க.
ஒன்று பேரை கட்டுங்க.
வாடியில மாடு கயிறு அறுக்க மாட்டேங்கிறீங்க.
வருகின்ற காலைக்கு
மதுரை மாவட்டம்
சிதம்பரம் அண்டா ஒன்று,
ராஜாராம் பேக்கரி 18ஆம் படி கருப்புசாமி காலை
தங்க நாணயம் சைக்கிள் ஒன்று, அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள், அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும்
வாடிக்குள்ள கயிறு அழுக்கிறவர் கரெக்டா நின்றாதீங்க. கரெக்டா நின்று கயிறு அழுத்து விடுங்க.
வேட்டு ஒன்று. இப்பொழுது மாடு வெற்றி மாடு. வருது. ஒதுங்கிக்க ஒதுங்கிக்க.
குண்டசாமி கோயில் காலை அவுத்துவிடப்படுகிறது.
சூப்பர். வருகின்ற காலைக்கு தங்ககாசு மாட்டுக்கு தங்க
விடப்படுகிறது.
வருகின்ற காலைக்கு ஒருங்கிணைந்த ஆட்டோ பாலமேடு அண்டா ஒன்று, மகராச கிஃப்ட் ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று, அமைச்சர் மூர்த்தியார் வழங்கு கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, வேட்டு ஒன்று, சிங்கார் கட்ட போர் ஒன்று, விளையாண்டா சைக்கிள், மேலான தங்கக்காசு. ஓகேவா? ஆஹா
சத்திரப்பட்டி காலையின் பெயர் முருகன்.
மாடு மாடு அவரு கிடையாது. மாடு வெற்றி மாடு. இந்த காலைக்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள் ஒன்று,
சேதுபதி சார்பாக ஒரு பாக்ஸ் வழங்கப்படுகிறது.
யாரும் பின்னாடி வேண்டாம்.
அமைச்சர் மூர்த்தி தங்க நாணயம் ஒன்று, ஒரு கிஃப்ட் பேக். அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, சர்ப்ரைஸ் ரெண்டு. சூப்பர் டிஆர் சிறப்பான மாடு வெற்றி.
100 அவர் காலை மாடும் அவுத்தரப்படுகிறது.
ஒன்று, கிஃப்ட் பேக் ஒன்று, அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் டிஃபன் பாக்ஸ் ஒன்று. ஆகா ஒரே ஆகா சூப்பரா பாலா அழகு சிறப்புடா சூப்பரான பொடி சிறப்பான மாடு அழகு சூப்பர். விடு மாடு மாடு பிடி மாடு விட்டு விட்டு தம்பி மாடு பிடி விட்டுறா. ஏன் கத்துற அவுட் பண்ண கத்துற.
அடுத்த மாடு கேட்டா நினைவாக வெற்றியல் கவலை
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள் ஒன்று.
தலைவர் பிஆர் மாடு ராமலர் ராஜா ஆயத்தர் சேதுபதி சார்பாக
மாடு உரிமையாளர்களை கொஞ்சம் பின்னாடி போங்க.
அண்டா ஒன்று, சூப்பர் சிறப்பான மாடு வெற்றி மாடு. இந்த காலைக்கு வாத்திர மாடு எங்க இருக்க என்ன பாக்குற? நம்பர் 24, நம்பர் 24, 25. ஓகே. மாடு திரும்பி வருது, பார்த்து போங்க.
ராஜகுரு அர்ஜுனன் தேங்கை காலை அவுத்தரப்படுகிறது.
தம்பி பாப்பி தலைமை ஒன்று, கற்பாய் கார்த்திகா கணேசன் கிருஷ்ணன் ஒன்று, சர்ப்ரைஸ் ஒன்று, விளையாண்ட சைக்கிள், விளையாண்ட சைக்கிள். மாடு வெற்றி மாடு.
பாலமேடு
வருகின்ற காலைக்கு கேஜி பணி வழங்கும் சைக்கிள் ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று, அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சரியான தம்பிங்க தம்பி சூப்பரா ஆகா தம்பி வெற்றி
நினைவாக பாலமேடு அரவிந்தராஜ் சிவா பிரகாஷ் நினைவாக இந்த கோயில் காலை அவுத்தரப்படுகிறது.
வருகின்ற காலைக்கு ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று,
பாலமேடு முதல் காவல் தலைவர் காந்திராஜன் மாடு
பாப்பி தலைவர் ஒன்று, சைக்கிள்.
போலீஸ் நீங்க அந்த கிளியர் பண்ணுங்க பின்னாடி.
வருகின்ற காலைக்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள், சைக்கிள் ஒன்று, பீட்டர் சீட் ஒன்று, போலீஸ் வழங்கும் கிஃப்ட் ஒன்று, நிப்பான் சேர் ஒன்று.
காலை அவுத்தரப்படுகிறது.
வருகின்ற காலைக்கு சைக்கிள். இன்னும் 5 பேர் முடி, இன்னும் 6 பேர் முடிக்கணும். மாடு வெற்றி மாடு. மாடு.